ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 15 வயசு 18 வயசு பசங்களுக்கு உண்டான விழிப்புணர்ச்சி பதிவு தான் இது. என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற பசங்க யாரும் சொன்ன பேச்சே கேட்கறதில்ல. நானும் எவ்வளையோ பேர்த்த வழியிலெல்லாம் பார்க்குறேன். எப்படி எப்படியோ போகிறாங்க, என்ன கடையில் அதை வாங்குறாங்க இதை வாங்குறாங்க, எப்படி எப்படியோ இருக்காங்க. ஆனால் இந்த பசங்களையெல்லாம் திருத்தணுன்னா அவங்க அம்மாங்க தான் விழிப்புணர்வோடு இருக்கணும். எங்கே போனாலும் சரி, எங்கே வந்தாலும் சரி, அவங்களோட பசங்க எங்கே இருக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, எப்போ ஃபோன் பண்ணால் எடுக்கிறாங்களா, இதெல்லாம் கரெக்டாக பார்த்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலுக்கெல்லாம் போனாங்கன்னா நல்லபடியாக நல்லா ஃப்ரெண்ட்ஸு கூட நல்லா எப்படி பேசுகிறாங்க என்ன இதெல்லாம் வந்தால் ஒரு கரெக்டாக கேளுங்க. அதுக்கப்புறம் வந்தாங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் துவைக்கல அந்த பேக்கெட்டு இதெல்லாம் செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னுமே சில தகவல்கள்லாம் சொல்கிறேன். ஏன்னா நான் அனுபவத்தில் சொல்கிறேன். எனக்கு 15 வயசு 20 வயசு இந்த வயசில் 2 பசங்க இருக்காங்க. இருந்தாலும் இவங்களை நான் கரெக்டாக கண்காணிச்சிட்டே இருக்கிறேன். அப்போ சின்னவனை கேட்டால் பெரியவன் கேட்பா இதெல்லாம் கேட்காதம்மான்னு, பெரியவனை கேட்டால் சின்னவன் சொல்லுவான் இதெல்லாம் அவனை கேட்காதம்மா அப்படின்னு. இவங்களை 2 பேர்த்த இப்படி கேட்டு கேட்டே நான் கரெக்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்னும் நான் கரெக்ட் பண்ணியுமே இனி சில விஷயங்கள் எனக்கு அப்நார்மலாக எனக்கு புரியல. ஆனாலும் கரெக்டாக வந்துட்டுருக்குறாங்களா இல்லையான்னு அப்பப்போ நானும் உங்களை நான் சொல்கிற பதிவு மாதிரி தான் நான் அவங்கள வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறேன். இதே ஏக்கம் தான் எனக்கு எல்லா பேரண்ட்ஸும் இதே மாதிரி கவனிக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி கவனித்தா நம்ம பசங்க திருந்துறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இன்றைக்கி எவ்வளவோ கெட்டு போன பசங்க வந்து நல்ல பசங்களை கொஞ்சம் இது பிரைன் வாஷ் பண்ணுறக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த நல்ல பசங்களையும் நம்ம பசங்களை விட்டு திருத்த வைக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.